Hi friends, welcome back to my channel. இப்போ ட்ரெண்டிங்காக உள்ள அந்த brooch work material தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். நான் டிசைன் பண்ணுறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே பாக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பெரிய பாக்கெட், இப்போ நான் கையில் வச்சுருக்கிற பாக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து டுவெண்ட்டி ருபீஸு, இது வந்து டென் ருபீஸு. அந்த ப்ளவுஸ்க்கு மேட்சிங்காக உள்ள கலரு இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இந்த ஃப்ளார் கொஞ்சம் பெருசு, லீஃப் எல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கட் பீட்லேயும் கொஞ்சம் டியூப் சைஸில் இருக்குது. இது வந்து நம்ம இப்போ அந்த லீஃபில் வந்து சென்டரில் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க அந்த இதுக்கு. இது வந்து ஹாஃப் பீடு, ஹாஃப் சைடு மட்டும்தான் இது வந்து ஸ்டோன் வச்சு ஒட்டுறது ஒயிட்டு. இதை வச்சு நான் வந்து டிசைன் வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ அதே மாதிரி ட்ரெண்டிங்காக உள்ள ஜிக்ஸாக் டிசைனில் நான் வந்து இந்த brooch work வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த ஜிக்ஸாக் டிசைனில் அந்த சென்ட்ரு மட்டும் பாயிண்ட் வச்சு நான் வந்து அதே மாதிரி கிளிப் ஸ்டோனு ஒயிட் கலரு அந்த ஸ்டோன் யூஸ் பண்ணி இந்த ஃப்ளார் டிசைன் மாதிரி நான் வந்து ஃபஸ்ட் டைம் இதை நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஒயிட் கலரு அந்த கிளிப் ஸ்டோன் தான் இது. மேக்ஸ் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நம்ம நார்மல் நீடில்லேயும் இந்த டிசைன் வந்து சூப்பராக அழகாக பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அசிங்கமாக தெரியாமல் ஒவ்வொரு ஸ்டிச்சிங்க்குமே நம்ம வந்து நாட் போட்டு நாட் போட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா, கேர்ஃபுல்லாக பண்ணோம் அப்படின்னா உண்மையிலேயும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பேங்கிள்ஸ் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் மாட்டும் போது சில நூலெல்லாம் அந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு ஸ்டிச்சிங்க்குமே நீங்கள் வந்து நாட் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க இந்த இந்த டிசைன் வந்து எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ நார்மல் நீடில், அந்த நீடிலில் இந்த மாதிரி த்ரெட்டு நீங்கள் வந்து செட் பண்ணிவிட்டு ரெட்டையாக இருக்கிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்ன ஃபஸ்ட்டு டிசைன் கொடுக்க போகிறீங்க அப்படின்ற மெட்டீரியல் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சுகர் சுகர் பீட்ஸ் வந்து இந்த மாதிரி அந்த ஜரி த்ரெட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ளவுஸில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காப்பர் கலர்லேயே நான் எடுத்திருக்கேன். ரொம்பவும் காப்பர் கலர் கிடையாது, கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த சென்ட்ரு பாயிண்டில் கீழேருந்து ஊசியை வந்து செட் பண்ணிக்கோங்க. என்ன டிசைன் நம்ம இதில் வந்து நிறைய, நான் இதே ஃபஸ்ட் டைம் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆனால் நம்ம வந்து நிறைய டிசைன் ஒவ்வொன்றா தொடர்ந்து கண்டினியூஸாக நம்ம வந்து பக்கத்து பக்கத்துலேயே டிசைன் வந்து அழகாக மேக் பண்ணிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு நான் ஸ்டார்ட் பண்ணும்போது. இப்போ இந்த கிளிப் ஸ்டோனில் அந்த ஒயிட் ஸ்டோனில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு பக்கமே ஹோல் இருக்குது. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஆப்போசிட் ஆப்போசிட்டில் அளவுக்கு வச்சுட்டு இப்போ இந்த ஸ்டோனை வந்து செட் பண்ணிவிட்டு இந்த ஹோலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் கீழே அந்த ஊசியை வந்து கீழே எடுத்துக்கலாம். கீழே எடுத்துட்டு இந்த பக்கம் ஆப்போசிட்டில் அதே மாதிரி ரெண்டு ஹோல் இருக்கும். இந்த சைடு அந்த சைடு ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஊசியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஹோலில் செட் பண்ணி ஆப்போசிட்டில் இருக்கிற ஹோல் வழியாக எடுத்துட்டு அப்படியே நீங்கள் கிளாத்தில் விட்டு செட் பண்ணி எடுத்துக்கோங்க.
கீழே விட்டு எடுத்துட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ளார் டிசைனுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இந்த சின்ன சின்ன ஃப்ளார் மாதிரியே இருக்கும், அதுக்கு பக்கத்துலேயும் இந்த ஒரு நீடியில் வந்து எடுத்துட்டு இப்போ அந்த ஃப்ளார் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைஸில் தான் இருக்கும். ரொம்ப ஓரளவு ரொம்ப பொடிசாக இருக்காது, ஓரளவுக்கு நார்மலாகவே இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு இந்த ஃப்ளார் அந்த ஸ்டோனு சாரி இந்த ஜமிக்கி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சுகர் பீட்ஸ் வந்து சென்டரில் செட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம வந்து எந்த இடத்துல பாயிண்ட் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல அப்படியே கரெக்டாக வச்சுட்டு இதை வந்து கீழே ஊசி வழி எடுக்கும்போது இந்த பீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுகர் பீட்ஸு, அதை லைட்டாக மூவ் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே உள்ள ஹோல் வழியாக இந்த ஊசியை வந்து வெளியில் எடுத்துடலாம். அப்போ வெளியில் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து க்ரிப்பாக இருக்கும். இப்போ மறுபடியும் பாருங்கள், பக்கத்தில் அதுக்கு அதுக்கு பக்கத்தில் அதாவது அக்கு அந்த அக்கு மாடலுக்கு பாருங்க பார்த்தீங்களா, அந்த டிசைனில் தான் நான் அந்த சைஸில் இந்த டிசைன் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். மறுபடியும் மறுபடியும் இந்த இந்த ஃப்ளார் டிசைன் ஒன்று எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு சுகர் பீட்ஸ் சென்டரில் செட் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு பக்கத்தில்
இப்படி ஒரு பிளேட்டை ஷாப்புக்கு முன்னாடி கட்டி வச்சுப்பாங்க. இதுக்கான ரீசன் அவங்க போற
சிக்கு இல்லாமல் பார்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போ இதை செட் பண்ணிவிட்டு இந்த சுகர் பீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக நகட்டி விட்டுட்டு அதுக்கு கீழே இந்த ஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ள ஹோல் வழியாக இந்த ஊசியை வச்சு எடுத்தீங்க அப்படின்னா செட் ஆயிரும்.
இப்படி வைக்கும்போது டயர் பஞ்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
மறுபடி மறுபடியும் இதுக்கு மேலே அதே மாதிரி இதே மாதிரி டிசைனை இதுக்கு மேலே நான் வந்து செட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ப்ளவுஸில் ஃப்ரண்ட் நெக்குக்கு அதாவது சென்டராக இப்போ வந்து அதே மாதிரி டி கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஃபுல் டிசைன் ஒர்க்கு வைக்காமல் ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டில் மட்டும் நெக்கு நெக்குக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பேட்ச் ஒர்க்கு வச்சு சுற்றி இந்த மாதிரி டிசைனோ இல்லை அப்படின்னா ஒரு ஃப்ளவர் டிசைனோ ஒரு கொடி டிசைனோ இதே மாதிரி வச்சுட்டு ஃபுல்லாக இது பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி ஒன்று நான் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் லாஸ்ட்டு வீடியோலாம் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ இது முடிஞ்ச உடனேவும் பின்னாடி நீங்கள் வந்து எப்பயும் போல் நாட் போட்டு முடிச்சுட்டு அடுத்தது ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி நாட் போட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நாட் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொரு டிசைனுக்குமேவும் அதாவது நூல் அந்து போகாமல் சேஃபாக இருக்கும். இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு க்ராஸாக இந்த சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ஜிக்ஸாக் டிசைன் வந்து எப்படி ரெடி பண்ணி நம்ம வந்து ப்ளவுஸில் செட் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த ப்ரூச் ஒர்க்கு ட்ரெண்டிங்கில் உள்ள ப்ரூச் ஒர்க் வந்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது இந்த ஃப்ளவர் டிசைன் வந்து எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யார் வேணாலும் தாராளமாக நம்மளுக்கு வந்து தையல் தெரியலை, ஆனால் இப்போ ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட்க்கு எனக்கு நானுமே ஆரி ஒர்க் போடுவேன். தௌசண்ட்க்கு மேலே இருந்தாலேவும் தௌசண்ட்க்கு மேலேயா ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே போட்டு கொடுங்கன்றாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே நம்ம வந்து சின்னதாக பார்டர் சைஸ்லாம் போட முடியும். இப்போ இந்த டிசைன் வந்து அதிகமாக வந்துருச்சு. டெய்லரிங் தெரியாதவங்க கூட இதை போட்டுக்கரலாம். தச்ச ப்ளவுஸ்லேயுமே போடலாம். இல்லை அப்படின்னா தைக்காததுக்கு முன்னாடி ஆரி ஒர்க்கு போடுறவங்கக்கிட்ட நீங்கள் வந்து டிசைன் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டாண்டில் வச்சு அழகாக சூப்பராக தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம லைனிங் வச்சு அடிக்கும்போது உங்களுக்கு இந்த நூல் வந்து இன்னும் சேஃப்டியாக இருக்கும். நம்ம லைனிங்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ரெடி பண்ணுறோம். இப்போ ஆரி ஒர்க்கு போடுறவங்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னா மேக்ஸி இல்லை நம்மளே நார்மலாகவே என்ன பண்ணுறோம், அந்த ஸ்டாண்டு இல்லாட்டி இதை வந்து வச்சு செட் பண்ண முடியாது. கையிலேயே ஃபுல்லாக பிடிச்சி த தைக்க முடியாது. ஏன்னா கிளாத்து வந்து லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் லைனிங் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்கும். துணி வந்து லைட் லைட்டாக பிரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதாவது தெரியாதவங்க சொல்கிறேன், தெரியாதவங்க ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீடில் வச்சு லைனிங்கெல்லாம் போட்டு தைச்சதுக்கப்புறம் நீங்களே ரெடி பண்ணாலும் ரெடி பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன டிசைன்லாம் அழகாக இந்த மாதிரி பூ மாதிரி டிசைன்லாம் நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். நான் ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்ன சொன்ன மாதிரி இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸில் ஃப்ரண்ட் நெக்கில் நான் ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன்.
அந்த டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நீங்களேவும். பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் தான். நான் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு லீஃப் டிசைன் மாதிரி ஒன்று காட்டியிருப்பேன். அதை வச்சு இந்த மாதிரி ப்ரூச் ஒர்க் டிசைன் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். சிம்பிளான ஒரு நெக்கு கிட்ட மட்டும்தான். இது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி டெய்லரிங் தெரியாதவங்களோ இல்லை ஆரி ஒர்க் போட தெரியாதவங்க, டெய்லரிங் மட்டும்தான் தெரியும் அப்படின்னா இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் வச்சு நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பண்ணுற பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.